ஏன் என் பின்னால வர?
நான் ஏன் உன் பின்னால வர்றேன்? வீட்டுக்கு போறதுக்காக சைக்கிள் ஏறி வந்தேன். அது என்னமோ நேரம் இங்க இழுத்து கொண்டாந்து விட்டுட்டுது. இதுக்கு அதுக்கு ஏதோ உறவு இருக்கு போல இருக்கு.
என்ன சொன்ன?
இல்ல இல்ல, இந்த சைக்கிள் அந்த சைக்கிளும் ஒரே ஒர்க் ஷாப்ல செய்தது போல இருக்குங்கிறேன்.
Idiot, get out.
யாரு மகன்?
யாரோ ஒரு அயோக்கியப்பா.
இந்தம்மா, அந்த ஆனாவை விசிறி போட்டுட்டு யோக்கியன்னு உங்க அப்பா கிட்ட அறிமுகப்படுத்தி வை. என்னை விட எவ்வளவு மட்டமான பயெல்லாம் இருக்கிறோம், என்ன போய் நீ இதெல்லாம் சொல்லி.
யாரப்பா அது?
நான் யாருக்கும் அப்பா இல்லைங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அதுக்குத்தான்.
என்னடா வேண்டாம்,
என்ன இலை வேணும் உங்களுக்கு? நான் ஒண்ணும் இலை கொண்டுகிட்டு வரலையே.
சுத்த காலி பையன் போட்டிருக்க.
அதுல என்னப்பா சந்தேகம்? இந்த Dress பார்த்தாவே தெரியல, இன்ஜினுக்கு கறி அள்ளி கொட்டுறவன் மாதிரி.
என்னடா இது? நாய், குதிரை, கழுதை, செடி, கொடி, மரம், உன் மோரையும் ட்ரெஸ்ஸும்.
ஐயா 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 ஐயா, ட்ரெஸ்ல இருந்து ஆள் அளந்து விடாதீங்க, இது வாடகை ட்ரெஸ்.
அப்போ இந்த சைக்கிளும் வாடகை தானா?
அப்ப நீங்க இருக்கிற வீடு வாடகையா?
என்னடா என்ன சொன்ன?
வாடகை வீடு வீடு வாடகை வீடு வேண்டாம்.
என்னடா வெளி விட விட வாடகை நீ என்னடா உளர்ற?
ஒண்ணு இல்லையா, அங்க பாருங்க, ரூமு வாடகைக்கு வீடு டப்பட்டுன்னு போட்டிருக்கு.
ஆஹா, இவன் எத்தனை வீடு இப்படி பார்த்துக்கிட்டு வர்றேன்?
யோ, அவ்வளவு மட்டமா என்ன நினைச்சு விடாதீங்க ஐயா. ஒரு ஆக்சிடென்ட், அங்க இருந்து வந்தேன் பார்த்தேன்.
டேய், உன் மாதிரி சிறிய பசங்களுக்கு நான் ரூம் தர மாட்டேன். ஒன்னா குடும்பஸ்தனா இருக்கணும், இல்ல நல்லவனா வயசானவனா இருக்கணும். அவங்களுக்கு தான் கொடுப்பேன்.
மாசிலாமணி,
ஓ, என்னம்மா?
ஒண்ணு இல்ல, சைக்கிள் எடுத்து வை.
அடைக்கிறப்பா, சைக்கிள்னா அந்த சைக்கிள் என்ன எடுத்து உள்ள வச்சு போ. நல்லவனா வயசானவனா? முருகா எம்பிரானே, இணையின்ற தம்பிரானே, சத்குருவே சரணம் சரணம் சரணம். முருகா எம்பிரானே, என ஈன்ற தம்பிரானே, சத்குருவே சரணம் சரணம் சரணம். நன்றாக இருக்கின்றது வீடு, மிக மிக நன்றாக இருக்கின்றது. மகனே, வாடகை என்னவோ?
வாங்கிறது 50. உங்களை பார்த்தா
60 வாங்கலாம் என்ற எண்ணமா மகனே?
எதுக்கு சொல்றேன்னா, உங்களை பார்த்தா பெரியவங்களா தெரியுது, ஏதோ பார்த்தா குறைச்சிக்கிட்டு.
மகனே, வயதிற்கும் வாடகைக்கும் என்ன சம்பந்தம்? 50ஐயே பெற்றுக்கொள்.
பாவம், தள்ளாத காலம்.
ஆம், தள்ளாத காலம், எதையுமே தள்ளாத காலம். மகனே, இந்த குழந்தை
என் குழந்தை சுவாமி, ஒன்னே ஒண்ணு செல்லமா வளர்த்துக்கிட்டு வர்றேன்.
<laughs> தெரிகிறது தெரிகிறது. கஞ்சி காமாட்சி போல் காட்சி அளிக்கும் இவள் கண்களிலே லட்சுமிகளை தாண்டவம் ஆடுகிறது ஆடுகிறது ஆடுகிறது.
அவங்க அம்மால அப்படியே உரிச்சுக்கிட்டு பிறந்திருக்கு.
<laughs> புளிய மரத்திலே பூசணிக்காயா காய்க்கும்.
அப்பா பசியே எடுக்காது, தாத்தா பக்கத்துல இருந்தா.
பக்கத்திலே வந்து விடு குழந்தாய், வந்து விடு என் செல்ல கண். மகனே, இந்த குழந்தையின் பெயர்
சரோஜான்னு பேரு.
சரோஜா. சாதாரண ரோஜா அல்ல, சரோஜா. ஆஹா.
ஏ தாத்தா, உங்களுக்கு பேரு அட்ரஸ் ஒண்ணு இல்லையா?
என்னம்மா பெரியவங்களை அப்படியெல்லாம் கேட்கக்கூடாதும்மா.
விளையாடட்டும் விளையாடட்டும் குழந்தாய், சொல்லுகிறேன் கேள். தத்துவ வித்துவ தண்டி அலங்கார கிண்டல் சிங்கார தங்கவேல் சுவாமி என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
ஆமா, அவர் சமாதி ஆயிட்டாருன்னு கேள்விப்பட்டேனே.
தப்பு பிரச்சாரம் யார் சொன்னது? இல்லை, அப்படி அல்ல. அச்சமயத்தில் யாம் இமயத்திற்கு சென்றிருந்தோம். அங்கு பல்லாண்டு தங்கியிருந்தோம். தேன் சிங்கு கொடி விழாவிலே யாமும் கலந்து கொண்டோம்.
ஆமா, இவர் பேர் ஒரு நாள் கூட பேப்பர்ல வரலையே.
அன்னைக்கு தான் நம்ம பேப்பர் வாங்கலையே.
அப்படித்தான் இருக்க வேண்டும். நீ வாழ்க மகனே, வாழ்க. பிறகு யாம் தேச சஞ்சாரம் செய்ய வேண்டும் என்று எண்ணி உள்ளோம். அப்படி தேச சஞ்சாரம் செய்து கொண்டு வரும்பொழுது கன்னியாகுமரியை பார்க்க வேண்டும் என்று எண்ணினோம். அதே போல் பார்த்து விட்டோம். எம்முடைய அனுபவத்தை கொண்டு சிறு நூல் திரட்டி விளம்பரம் செய்ய வேண்டும் என்றும் எண்ணி உள்ளோம். அதற்காகவே இவ்வூருக்கு யாம் வந்துள்ளோம். இங்கு சில காலம் தங்கவும் எண்ணி உள்ளோம், எண்ணி உள்ளோம், எண்ணி உள்ளோம்.
சரோஜா, பெரியவங்க காலில் விழுந்து கும்பிடமா.
வாழ்க வாழ்க. உனக்கு கல்யாணம் நடக்கட்டும், சீக்கிரமே கல்யாணம் நடக்கட்டும். இந்த தங்கத்திற்கேற்ற தங்கவேலே கணவனாக வர.
தாத்தா தாத்தா,
ஆபத்து ஆபத்து, அதை தீண்டாதே.
எனக்கு ஒரு உதவி செய்யறீங்களா?
உதவி செய்கிறீர்களா? செய்யத்தானே காத்துக் கொண்டிருக்கிறான் அந்த வயோதிகன்.
முதியோர் கல்வி நிதிக்காக ஒரு கதம்ப நிகழ்ச்சி நடக்க போகுது. அதுல நான் ஆடுறேன் தாத்தா.
நீ ஆடுகிறாயா? தனியாகவா ஜதையாகவா?
ஜதையோட தான், ஆனா சரியான ஜத அமையல.
ஏன் அமையவில்லை? கண்ணே, பெண்ணே, இந்த தாத்தாவின் தாண்டவத்தை நீ பார்த்ததில்லையே.
ஆடா, உங்களுக்கு ஆட கூட தெரியுமா?
தெரியுமாவது? இது ஆடி காட்டுகிறேன். அடவாடி என்னுடனே அடவாடி.
என்ன தாத்தா டீங்கிறீங்க?
தனித்தமிழ் உயிர் பெற்று வருகின்றது. டீயை தவறாக நினைக்காதடி. அம்பிகை என்னோடு நடனம் அடவாடி அடவாடி என்னுடனே அடவாடி அடவாடி.
தலாங்க தக தக தகத்தையும் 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 தா. பல பல பல. குழந்தைக்கு நல்லா சொல்லி கொடுங்க.
தாத்தா ரொம்ப நல்லா ஆடுறீங்களே.
அப்படி என்றால் இந்த ஜதை உனக்கு பொருத்தம் தானே?
ஆட்டம் பொருத்தம் தான், ஆளு பொருத்தம் இல்லையே.
அப்படி என்றால் இந்த எதிர்வட்டுக்கு தகுந்த இளவட்டு தேவை.
ஆமா தாத்தா.
என்னுடைய மாணாக்கனை உனக்கு தெரியுமா?
தெரியாதே, பேர் என்ன?
வேலு தங்கம்.
வேலு தங்கம். வேலு தங்கம் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்தது இல்லையே.
பார், நன்றாக பார், ஆடிப்பார், பாடிப்பார், அவனோடு பழகிப்பார்.
அப்படியா? அப்போ நாளைக்கு அவரை அனுப்பி வைக்கிறீங்களா? தாத்தா நான் வரேன்.
சென்று வா, சென்று வா.
என்ன தைரியம், எவ்வளவு சாகசம்! முகத்துல அடிச்ச மாதிரி கதவு சாத்திட்டானே. சங்கீதம் தெரிஞ்ச என்ன பிரயோஜனம்? இங்கதான் தெரிய வேண்டாம். இடியட். நான் மட்டும் அவ்வளவு தெரியாதவளா? பழிக்கு பழி வாங்க.
இதாண்டா சரியான வழி. இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, அந்த லீலா தானா வந்து உனக்கு தாலாட்ட போறாடா, தாலாட்ட போறா.
என்ன குரு, நல்ல சமயத்துல போய் கதவை சாத்த சொல்லிட்டீங்களே.
மக்கு மன்னாரு பொண்ண கண்ட உடனே இப்படி தண்ணியா உருகப்படாதடா.
தைரியமா காரியத்தை சாதிக்கணும்டா, பயந்துக்கிறியே.
அதுதான் நடக்கலையே. போடா பைத்தியக்காரா, கோடை காலத்து கொக்கு மாதிரி ஏங்கப்படாதடா. அந்த லீலா உன் காலடியில வந்து விழுந்து, என் அன்பே, என் ஆறுயிரே, இரவும் பகலும் உங்களை எண்ணி எண்ணி கண்ணீர் விட்டு கவரும் இந்த ஏழைக்கு உங்கள் ஹிருதயத்தில் இடமளிக்க கூடாதா? அவளையை ஆதரிக்க கூடாதா? பதிவிரதை சாவித்திரியை போல் உங்கள் பக்கத்தில் இருக்க எனக்கு இடமளிக்க கூடாதா? என் பிராணநாதா. சும்மா இருக்கடா. ஏன்டா அப்படி ராத்திரி பிச்சைக்கார மாதிரி அலறீங்க? என் பிராணநாதான்னு சொல்லுவாடா.
நிஜமாவா?
பாத்தியாடா?
மன்னாரு, குரு மேல அவநம்பிக்கப்படலாம் ஆடா.
நம்ம சங்கத்து தலைவரை அவமானப்படுத்தலாமாடா?
காரியம் கை கூடலே சங்கத்தை கிளப்பிடுவோம், குருவை தூக்கி கீழே தள்ளிடுவோம்.
நீங்க என்னடா தள்ளுறது? நானே பதவியை உதறி போடுவேன்.
அதுக்கப்புறம் நான் தான்டா எல்லாம் உங்க தயவு தான் குரு.
துரோகி. அட தயவு ஒண்ணு இல்லடா, சிநேகிதனுக்கு முதல்ல செய்ய வேண்டிய துரோகமே செய்ய வேண்டிய உதவி இதுதான்டா. அவன் காதல் கடலை தாண்டறதுக்கு கப்பல் ஓட்டியா இருக்கணும்டா.
ரொம்ப thanks குரு, ரொம்ப thanks.
சரி சரி, வாங்க சங்கத்துக்கு போவோம்.
இது நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க, நான் அப்புறமா வரேன்.
போடா.
ஆளு கூட நல்ல அழக, வயசு
தாத்தா, அவர் கண்ணும் மூக்கும் கடைஞ்செடுத்த மாதிரி இருக்கு தாத்தா. என்ன ஏ ஹே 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 காட்டு புறா மாதிரி கத்துறீங்களே, நீங்க தான் அங்க வரவே மாட்டேன்ட்டீங்களே.
அப்படி என்றால் என்னுடைய மாணவனுக்கு உன் மனதை தானம் செய்து விட்டாய்.
போங்க தாத்தா.
ஆஹா, காலம் நெருங்கி விட்டது. கணவனும் நெருங்கி விட்டான். காமனும் புரிந்து கொண்டான். கவலைப்படாதே, காரியம் கைகூடும். போய் படுத்துக்கொள், படுத்துக்கொள்.
நீங்க ஏன் இங்க வந்த?
இது என்ன கேள்வி சரோஜா? சாதாரண ரோஜாக்களை தேடி வண்டுகள் ஓடி வரும் பொழுது நீ சர்வ ரோஜாவாச்சே, உன்னை தேடி நான் வந்ததிலே ஆச்சரியம் என்ன இருக்கிறது? சரோஜா, உன்னை என்னால் பார்க்காமல் இருக்க முடியவில்லை. உன் ஆசையை என்னாலே அடக்க முடியவில்லை. உன் உருவத்தை என்னாலே வெறுக்க முடியவில்லை. சத்தம் போடாத, நான் திருட்டுத்தனமா வந்துருக்கேன். சுத்தியை குறைச்சிக்கோ, சுத்தியை குறைச்சிக்கோ.
மரியாதை இங்கிருந்து போறியா இல்லையா?
ஐயோ, நான் வெளியே இருந்து உள்ள வரத்துக்கு என்ன பாடுபட்டிருப்பேன்னு உனக்கு தெரியுமா சரோஜா?
இந்த பாரு, நீ பேசாம இங்கிருந்து போறியா இல்ல எங்க அப்பா கூப்பிட்டுமா?
அப்பா அப்பா அப்பா, ஐயோ, அந்த அப்பாவிதான் ஊர்ல இல்லையே.
அட பாவி, அது தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ள வந்தியா?
அதை தெரியாதபடி நான் உள்ள வந்திருந்தேன்னா அந்த குருட்டு கடவன் தடியை எடுத்து போராடிக்கிற மாதிரி அடிச்சு போடுவானே என்ன.
எங்க அப்பா இல்லன்னா என்ன, எங்க தாத்தா கூப்பிடுறேன் இரு. தாத்தா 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 தாத்தா, கதவு திறங்களேன் தாத்தா, சீக்கிரமா திறங்களேன் தாத்தா. நான் தான், நீங்க கதவு திறங்களேன்.
ஏன் திணறுகிறாய், ஏன் திணறுகிறாய்?
தாத்தா, அந்த அயோக்கியன் வந்துட்டான் தாத்தா.
எவன் அவன்?
அப்பா, அன்னைக்கு சைக்கிள் டேஷ் பண்ணான்னு சொன்னேனே, அவன் தான் தாத்தா.
நீ கனவுதான் கண்டிருக்கிறாய். அந்த சைக்கிளிலே நடந்த நிகழ்ச்சியை மனதிலே நினைத்துக் கொண்டு உறங்கியிருப்பாய். அவன் கனவிலே தோன்றி விட்டான்.
இல்ல தாத்தா இல்ல, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். அவனோட இப்பதானே பேசிட்டு வர்றேன்.
இருக்கவே இருக்காது. நான் இங்குதானே அமர்ந்திருக்கிறேன். அப்படி இருந்தால் என் கால்களிலே விழுந்திருக்க வேண்டுமே. நீ நிச்சயம் கனவுதான் கண்டிருக்கிறாய். சில சமயம் கனவே நினைவாவது உண்டு. நீ மனதை திடப்படுத்தி கொண்டு போய் உறங்கு, உறங்கு, உறங்கு.
இல்ல தாத்தா, எனக்கு அங்க போக பயமா இருக்கு தாத்தா.
பயப்படாதே. மீண்டும் அவன் வந்தால் இங்கு வந்து கூச்சலிடு. நான் வந்து அவன் மூச்சை நிறுத்தி விடுகிறேன். போ, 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 தைரியமாக போ, போ. வாலிபனா இருந்தா சண்டைக்கு வர்றான், கணவனா இருந்தா தொட விடுறான்.
அட பாவி, மறுபடியும் வந்துட்டியா?
வராம என்னால இருக்க முடியுமா?
ஏய், இப்ப முதல்ல வெளியில போறியா இல்லையா?
போகத்தான் நினைக்கிறேன். உன் புன்சிரிப்பு என்ன தடுக்குது. அடியெடுத்து வைக்கத்தான் நினைக்கிறேன். உன் அழகு என்ன மறைக்குது. எங்கே சரோஜா, உன்னுடைய முத்தான வாயை திறந்து அத்தான் ஒரு வார்த்தை. அத்தான்.
அத்தானா? அப்பா
அப்பா அப்பா அவன் ஊர்லயே இல்லை. அத்தா அத்தா அத்தான் ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. அடி ஆத்தா, இவன் எந்த கத்து கத்துறாள?
தாத்தா, தாத்தா, கதவு திறங்க தாத்தா, கதவு திறங்க தாத்தா. அந்த சண்டாளன் திரும்பி வந்துட்டா, கதவு திறங்க தாத்தா.
பொறு பொறு.
இப்ப நீங்க கதவு திறக்க போறீங்களா இல்ல நான் உடைக்கட்டுமா?
வீடு உன்னுடையதாக இருந்தாலும் வாடகை என்னுடையது பாரு. வீட்டை உடைக்காது, உடைக்காது, உடைக்காது.
தாத்தா, தாத்தா வந்துட்டான் தாத்தா, வந்துட்டான்.
எங்கு வந்திருக்கிறான்?
என் ரூமுக்கு வந்துட்டான் தாத்தா. அந்த சைக்கிள் காரன். சீக்கிரம் வாங்க தாத்தா.
குழந்தாய், நீ இங்கேயே நின்று கொண்டிரு. நான் நேராக உள்ளே சென்று அந்த பயலை உதைக்கக்கூடிய உதையில் மீண்டும் எந்த பெண்ணையும் காதலிக்காத வழி செய்து விடுகிறேன்.
தாத்தா, தாத்தா, நான் வரேன் தாத்தா.
வேண்டாம் வேண்டாம். அந்த பயலை அடித்து தொந்தரவு செய்வதை நீ நேரில் பார்த்து விட்டால் நீ மயக்கம் போட்டு கீழே விழுந்து விடுவாய். இங்கே இரு, இது வருகிறேன்.
ஜாக்கிரதை தாத்தா.
பயலே, இல்லடா அயோக்கிய பயலே. ஐயா ஐயா ஐயா, என்ன விட்டுடுங்க ஐயா, விட்டுடுங்க ஐயா. ஏ, உன்னையாவது நான் விடுறதாவும் விடமாட்டேன்டா அயோக்கிய பயலே, விடமாட்டேன் பயலே. இங்கே வா. சரோஜாவை காதலிக்க வந்தவனே, உன்னை நான் விட போறது இல்லடா, விட போறதில்லை. ஐயா ஐயா ஐயா, என்ன விட்டுடுங்க ஐயா, நான் தெரியாதனமா வந்துட்டேன். என்னை இப்படி போட்டு அடிக்கிறீங்க, விட மாட்டேன். ஐயோ ஐயோ, தாடி தாடி விடுறா, தாடி விடுறா. அட தாடியை பிடிச்சி போ வெளியில, போ வெளியில. ஐயா ஐயா ஐயா, ஐயோ ஐயோ ஐயோ, தலையை பிடிச்சிக்கிட்டானே, தலையை பிடிச்சிக்கிட்டானே, தரதல பையன். ஐயோ, தலையை விட விடுறா விடுறா, தலையை விடுறா. ஓடுறா, ஓடு, வெளியில ஓடு, வெளியில ஓடு. ஐயா, நான் எப்படியா போறது? இப்படி போக முடியாது. நான் வாசப்படி பக்கம் போறியா? முடியாது. கீழே விழு, கீழே குதி, விழு, ஓடு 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 ஓடு, ஓடுறா ஓடுறா ஓடுறா.
என்ன செய்வேன், என்ன செய்வேன் குழந்தாய்? அந்த பொடியனை பொடி பொடி ஆக்கி விட்டான். தாடியை பிடித்துக் கொள்ளுகிறான், தலையை பிடித்துக் கொள்ளுகிறான், முதுகிலே அடித்து விட்டான். பார்த்தேன், எனக்கு கோபம் தாங்க முடியவில்லை. அவனை தூக்கி உருட்டி வீதியிலே எறிந்து விட்டேன், எரிந்து விட்டேன். நீ போ, நீ போ.
தாத்தா மறுபடி வரமாட்டானே?
வரமாட்டான் குழந்தாய், வரமாட்டான். நீ நல்லபடியாக போய் படுத்து கொடு. கதவை தாழ போடு, கதவை தாழ போடு, தாழ போடு.
மன்னாரு, கைய கட்டு, கும்பிடு போடு.
தீர்க்காயுசாரு.
அவன இல்லடா, ஹார்மோனியம் போட்டு கும்பிடு போடுறான். டேய், இப்ப நான் பாடுறேன், பின்னால ஃபாலோ பண்ணு.
கைய கட்டிக்கிட்டுடா.
நீ உட்கார. ஐயோ,
ஏய், இங்க பாரு, நல்லா தொண்டைய கரைச்சுக்கிட்டு சுதியோட சேர்ந்து பாடு.
ம்,
நல்லா நல்லா கண.
தானே ரெடியா? ரெடியா? போடு போடு போடு. ஏன்டா அடிச்சவன?
உடச்சு நீங்களே.
அட முருகா, நான் இவனை சுதி போட்டி போட சொன்னேன்டா. டேய் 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 விடுறா. இவன் எங்கேயோ சுத்தி ஓதிக்கிட்டு இருந்த பையனை கொண்டாந்து அருமணியை சுத்தி போடுறான். நீ சிரிக்காத, எங்க அப்பா ஞான கொடுக்க சிரிக்காத. இங்க சொல்லு.
படுபாவி.
எப்பா, ஒரு சின்ன கூட்டம்டா, இதையும் நீ பாடி கலைச்சிடாதா. இந்த வர்ற இதோட சேர்ந்து நைசா
சேர்ந்துட்டான், சேர்ந்துட்டான்.
எங்கடா சேர்ந்துட்டான்? வெறும் வாய பொழக்கிறான்டா அவன்.
குரு கூட வரலையே. குரு சாவல நிக்காம மேல போங்க.
சாவுல நிக்கிறான். கல்யாணத்துக்கு போவோமா? சுரத்துக்கு அர்த்தம் சொல்றான், சாவுல நிக்கிறான். எல்லாம் ஞானஸ்தரா சேர்ந்தீங்களாடா எங்க அப்பா.
என்ன என்னையும் சேர்த்துக்கிட்டீங்க?
போடுறா போடுறா போடுறா.
பாடுங்க.
சாரி. அப்படி இல்ல, இன்னும் கொஞ்சம் கீழே போ, கொஞ்சம்
மேல உட்காந்துங்க.
டேய் டேய் டேய், எங்கடா போற?
கீழே போடு.
மேல வாடா.
மேல வந்து உட்கார்ந்து பொட்டு கூட கீழே போடா.
அரே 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 அரே.
வாங்க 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 வாங்க. குருவே, பாத்தீங்களா, நம்ம மன்னாரு பாகவதர் பாட்டை கேட்டு நம்ம சங்கத்துக்கு புது மெம்பர் சேர வந்திருக்காரு. ஏன்டா இப்படி எல்லாம் சிரிக்கிறீங்க?
நல்ல வேலை சிரிக்கிறதோட விட்டானுங்களே. ஏய் கழுதை, அதை எழுதிட்டு போடா போடா. ஏய் நீ பாடுறா. கா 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 கா.
கா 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 அக்கா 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 அக்கா.
டேய், உங்க அக்கா சௌக்கியமா இருக்கிறாங்கடா, அவங்க அங்கேயே இருக்கட்டும்டா.
சரி.
கா மா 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 மா.
அம்மா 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 அம்மா.